நீங்கள் சொன்ன மாதிரி மோஸ்ட் இன்டெலிஜென்ட் டாக்லாம் வந்து நீங்கள் கட்டி போட்டிங்கன்னா தானே அவுத்துட்டு போகிற அளவுக்கு கூட திறமை இருக்குது. ஷெஃபர்டுனாலே இப்போ வந்து மற்ற நாய்க்கு நம்ம 10 கமெண்ட் கொடுக்குறது ஒன்று தான், இவனுக்கு 3 கமெண்ட்லேயே சீக்கிரமாக புரிஞ்சுப்பான். Wait, no, come, good boy.
பிரச்சனை போயிட்டு இருந்துச்சுல்ல, வெளிநாட்டு dog எல்லாம் வந்து வளர்த்தக்கூடாது அப்படின்னு. அப்போ இது வெளிநாட்டு dog இல்லையா ப்ரோ?
என்னையா சொல்ற?
போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா ROTTWEILER DOGS பற்றி வந்து நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து அந்த dog வந்து எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். அந்த வீடியோவில் வந்து ராகவ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து உங்களுக்கு இன்ட்ரோ கொடுத்துருந்தேன். இவர் தான் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து GermansHepherd வந்து இப்போ வந்து ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பேசிக்காக வந்து அவரோட ஹாபி என்னன்னா வந்து நிறைய டாக்ஸ் வந்து வளர்த்துறாரு, ட்ரைனிங்கும் கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ GermansHepherd வந்து ட்ரெயின் பண்ணுறதுனால இந்த டாகை பற்றி நம்ம மோர் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் சூப்பராக இருக்கேன்.
பார்த்து ரொம்ப நாளாச்சு.
ஆமாம் ப்ரோ, இப்போ வந்து நீங்கள் இந்த dog ட்ரெயின் பண்ணுறதுனால இந்த டாகை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு வந்திருக்கேன்.
கண்டிப்பாக ப்ரோ, கண்டிப்பாக ப்ரோ.
ஏன்னா போன வீடியோக்கு வந்து நல்லா ரெஸ்பான்ஸ் கிடச்சிது, நிறைய பேர் வந்து கேள்வியெல்லாம் கேட்டாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ம் ஓகே ம்
சரி, அதனால தான் வந்து இந்த dog பற்றி தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு வந்திருக்கேன்.
சொல்லலாம் ப்ரோ. இவன் வந்து ப்ரீட் பார்த்தீங்கன்னா GermansHepherd.
Okay bro.
German ஷெஃபர்டில் ஒன்றும் இவன் வந்து எக்ஸ்ட்ரீம் குவாலிட்டியெல்லாம் கிடையாது. இது வந்து நமக்கு கிஃப்டாக தான் வந்துச்சு.
Okay bro.
இவன் வந்து இப்போ ஒரு 4.5 month puppy. நான் இப்போ என்ன ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கேன்னா ஒபீடியன்ட் கொடுத்துருக்கேன். சாப்பாடு சாப்பிடும்போது நான் எல்லா நாய்க்கும் கொடுத்துருவேன் அந்த ட்ரைனிங்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க ஹர்ஷா எப்படி வெயிட் பண்ணி சாப்பிட்ருந்தாலும் ROTTWEILER.
ஆமாம் ப்ரோ.
சேம் training இந்த வயசுலேயே அவனுக்கு கொடுத்தாச்சு.
ஓ, நீங்கள் சொன்னால் வந்து ஸ்டாப் பண்ணால் ஸ்டாப் பண்ண சாப்பிட சாப்பிட நிறுத்திடுவான்.
சாப்பிட சாப்பிட ஒன்று நிறுத்த வைக்கலாம் ப்ரோ. இல்லை நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் ஸ்டே பண்ண வச்சு சாப்பிட வைக்கலாம். அந்த அளவுக்கு இந்த வயசுலேயே நல்லா மெச்சூர்டாக ட்ரெயின் பண்ணிட்டுருக்கோம்.
ஓகே.
ஏன்னா ஷெஃபர்ட் சொல்ல தேவையில்லை, அது ஜீன்லேயே வந்துரும்ல. ஷெஃபர்டுனாலே இப்போ வந்து மற்ற நாய்க்கு நம்ம 10 கமெண்ட் கொடுக்குறது ஒன்று தான், இவனுக்கு 3 கமெண்ட்லேயே சீக்கிரமாக புரிஞ்சுப்பான்.
Basic intelligent dog.
Note பண்ணீங்க பார்த்தீங்களா? அவ்வளோதான் ப்ரோ. அடுத்து இன்னொன்று அமெரிக்கன் புள்ளி ஒன்று இருக்குது நம்மக்கிட்ட. அது நம்ம
ஓகே ப்ரோ, இப்போ தான் வந்து நான் சொல்லியிருந்தீங்க.
நீங்கள் கடைசியாக பார்த்துருப்பீங்க போஸ்ட்டில்.
பார்த்தப்ப.
அவனை காட்டுறேன், நான் கடைசியாக காட்டுறேன் உங்களுக்கு.
ஓகே.
ம்
இப்போ வந்து இந்த டாகோட ட்ரைனிங் பீரியட் வந்து எவ்வளோ எடுத்துக்கலாம் ப்ரோ? இப்போ வந்து
ப்ரோ, அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா பப்பிலேயே பண்ணால் சும்மா கேட்கும். பப்பியில் சிட்டுனா சில நாய் உட்காரு. இப்போ குட்டியாக நம்ம எடுத்துருப்போம்ல நாயை வீட்டில்.
ஆ ஆ
இப்போ நம்ம ஒரு 45 டேஸில் கொண்டு வரோம். வீட்டுக்கு வந்து ஒரு 10 நாள் ஆனதுக்கப்புறம் நீங்கள் சின்ன சின்னது சொன்னால் கேட்கும். பட் அதெல்லாம் ட்ரைனிங்னு சொல்லிட முடியாது.
ஓகே,
என்ன ட்ரைனிங் இருந்தாலும் ஒரு 2.5 month 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் பண்ணும் ப்ரோ. புரியுதுங்களா?
புரிஞ்சுது.
3 மந்த்ஸ்க்கு அப்புறமா நீங்கள் ட்ரெயின் பண்ணும்போது நாய் நல்லா கேட்கும், சொன்ன பேச்செல்லாம் கேட்கும். என்னன்னா ஒரு லீஷை வச்சுக்கிட்டு நம்ம ஹீல் அப்படின்னா நம்ம கால்கிட்டயே நாயை வச்சு நம்ம ட்ரெயின் பண்ணணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ப்ரோ. அப்படி பண்ணீங்கன்னா ட்ரைனிங்னா ஒபீடியன்ட் ட்ரைனிங் நான் போன வீடியோ கடைசியாகவும் சொல்லியிருக்கேன், ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ஒபீடியன்ட்னா நம்மளுக்கு மெயினாக தேவை என்ன தெரியுமா ப்ரோ? சிட்டு, ஸ்டாண்டு, ஸ்டே.
இது மட்டும்தான். இது அதுக்கப்புறம் மெயின் வந்து பார்த்தீங்கன்னா நோ கமெண்ட். அது என்ன தப்பு பண்ணும்போதும் ஒரு நோ கமெண்ட் கொடுத்துக்கிட்டிங்கன்னா போதும், அவ்வளோதான் ப்ரோ. அதெல்லாத்தையும் தாண்டி இன்னொன்று என்னென்னா பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இங்கே இது ஷெஃபர்டு, அது சொல்லவே தேவையில்லை. நீங்கள் சொன்ன மாதிரி மோஸ்ட் இன்டெலிஜென்ட் டாக்ல ஒன்று. ஆனால் என்னன்னா இவன் வந்து ஒரு ஷார்ட் கோட்டு, இவனோட ஃபாதர் நல்லா இருப்பான், மதரும் நல்லா இருக்காங்க, இவன் தான் குட்டி. ஆனால் இவன் வந்து நான் வந்து மற்ற ப்ரீடர்ஸ் மாதிரியோ இல்லை சும்மா பெருமைக்காகவோ இவன் லாங் கோட்டு புஷ் கோட்டுன்னு எல்லாம் சொல்ல மாட்டேன். இவன் ஷார்ட் கோட்டு.
இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டாக்ஸ் வந்து சூஸ் பண்றதுக்கான ரீசன்ஸ் நிறைய இருக்கும். இந்த dog வந்து சூஸ் பண்றதுக்கான ரீசன் என்னவா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா ப்ரோ, ஒரு கார்டிங்க்கு செலக்ட் பண்ணிக்கலாம். வீட்டை ப்ரொடெக்ட் பண்ணுறக்கும் சரி, கார்ட் பண்ணுறக்கும் சரி, ஜெர்மன் ஷெப்பர்ட் சூப்பர் dog. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இன்டெலிஜென்ட் இது வந்து அதுக்கு இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டி போட்டிங்கன்னா தானே அவுத்துட்டு போகிற அளவுக்கு கூட திறமை இருக்குது. அதாவது ஒரு மனுஷன் எப்படி செயினை, நேற்று கூட வீட்டில் சாயந்தரம் இவன் அவுத்துட்டு வந்திருக்கான், மனுஷன் எப்படி செயின் அவுப்பானோ நீட்டாக அது மாதிரி கழட்டி அதை அப்படியே வச்சுட்டு இவர் பாட்டுக்கு இவர் தின்னுட்டு இருக்காரு. அது எப்படி கழட்டினார் இவருன்னு இவருக்கு தான் தெரியும்.
இப்போ ஜெர்மன் ஷெப்பர்ட் வந்து ஒன்று வாங்கணும் அப்படின்னா நம்ம எப்படி பார்த்து வாங்கணும் ப்ரோ? இப்போ
வந்து எப்படி பார்த்து எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு பெட்டாக மட்டும் வளர்த்துறோம் அப்படின்னீங்கன்னா வந்துட்டு இங்கே பாருங்க, இவன் வந்து pet குவாலிட்டி, இவன் வந்து pet குவாலிட்டி, இவனும் ஜெர்மன் ஷெஃபர்ட் தான்.
ஓகே.
அதுவே வந்து நம்ம ஷோக்கு போகிறோம், ஷோ dog ஷோ எல்லாம் நடக்குதுல்ல, அங்கேக்கு போகிறதுனா சில அனாட்டமி இருக்குது நாய்க்கு.
ஆ
இந்த உடல் கூறுகள் எல்லாம் கரெக்டாக ஆங்குலேஷன்லேருந்து எல்லாத்தையும் பார்த்து அது நல்ல ஷேப்பில் இருக்கும். இத்தனை அதுக்குன்னு சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது, KCI Kennel Club of India rules இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக வாங்கிக்கணும். இப்போ நம்ம ஒரு பெட்டாக வளர்த்துறோம்னா இவன் பாருங்க, இவன் ஜெர்மன் ஷெஃபர்ட் இல்லைன்னு யாராச்சும் சொல்லுவாங்களா? இவனும் ஷெஃபர்ட் தான்.
ஆ ஆ இல்லை, நான் என்ன சொல்றேன்னா இந்த அப்பியரன்ஸ் வந்து அப்படியே இருக்கு.
நான் என்ன சொல்கிறேன், இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மன் ஷெஃபர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் எப்படி எடுக்கணும்னு சொன்னீங்க இல்லையா, நான் என்ன சொல்கிறேன்னா முதல் வந்து பார்த்தீங்கன்னா black and tan colour, அந்த கலர் வந்து ரொம்ப இம்பார்ட்டென்ட்டு.
ம் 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 okay ஓகே
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காது, அந்த காது வந்து பப்பிலேயே தூக்கி நின்றாது எல்லாத்துக்கும். நீங்கள் 45 டேஸில் எடுக்கிறீங்கன்னா ஏதோ சில பப்பீஸ்க்கு தான் தூக்கி நிற்கும்.
ஓகே
அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா காதை வந்து நல்லா அந்த காதை தொட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா திக்காக இருக்கும் அந்த காது. இப்போ நம்ம காதில் இந்த இடம் இருக்குல்ல ப்ரோ, அந்த மாதிரி வந்து அந்த அந்த பப்பியோட காது வந்து நல்லா தடிமனாக இருக்கும்னு வச்சுக்கோ.
okay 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 okay. தடிமனா இருக்குங்கிறீங்களா? தடிமனா. ஆ ஆ
அப்படி அந்த காது வந்து நல்லா ரெண்டு காதும் நல்லா தடிமனாக இருக்கான்னு பார்த்துக்கணும்.
ஆ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபர்ரு, அந்த முடி இருக்குல்ல, முடியெல்லாம் பார்த்தாலே தெரியும் சின்ன வயசுலேயே நல்லா கோட்டில் வந்து அந்த ஃபர் வந்து நல்லா திக்காக இருக்கும்.
ஆ முடி முடி. ஓகே.
இதெல்லாம் பார்த்து அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போன் சைஸு, போன் சைஸ் எல்லாம் நல்லா ஹெவியாக இருக்கணும்.
ம்.
நீங்கள் பப்பிலேயே நல்லா பார்த்து ஹெவியாக எடுத்துக்கிறது நல்லது. சும்மா பப்பியில் நீங்கள் சின்னதாக கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய அதில் வந்து நிறைய இஷ்யூஸ் ஆகும். அவ்வளோதான் ப்ரோ.
இல்லை ப்ரோ, இப்போ என்னன்னா இப்போ நிறைய doglovers வந்து வந்துட்டாங்க.
ம்
இப்போ நிறைய பேர் இன்ஸ்டாகிராம் பார்க்குறாங்க, இது பார்க்குறாங்க. ஆனால் அவங்க வந்து இந்த மாதிரி பார்க்கும்போது எண்ணம் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? சும்மா வந்து ஒரு பேசிக் நாலேஜே இல்லாம ஒரு dog வாங்கி அது வளர்த்தவும் தெரியாம அந்த மாதிரி இருக்கிறவங்க.
அது எதுக்காக வளர்க்கணும் அது ஃபர்ஸ்ட் அவங்க தெரிஞ்சுக்கணும்.
அதுதான் கேட்குறேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராட்வீலர் வளர்த்துறேன்னா ராட்வீலர் வந்து ஒரு செம ப்ரொடெக்டர்.
ஆ ஓகே
இப்போ என்ன சொல்கிறதுன்னா 4 பவுன்சர் வச்சுக்கிறதும் ஒன்று தான், அந்த நாயை வச்சுக்கிறதும் ஒன்று தான்.
ஓகே
அதே ஒரு ஷெஃபர்ட் வச்சுக்கிறீங்கன்னா அது கார்டிங் dog.
ஓகே. ஓ, இது ப்ரொடக்ஷன் நல்லா.
இல்லை ஒரு கார்டிங்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு வீட்டை பாதுகாக்கிறது மட்டும் அந்த கார்ட் பண்ணுறது.
ஓகே,
ப்ரொடெக்ஷன்னா உங்களுக்கே தெரியும் ப்ரொடெக்ஷன் என்ன. இப்போ கார்டிங்க்கும் ப்ரொடெக்ஷனுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு.
புரிஞ்சுது. நீங்க போன இதை வீடியோல ப்ரொடக்ஷன் காமிச்சீங்களே, பார்த்தேன்.
ப்ரொடெக்ஷன் பார்த்துருக்கீங்களே. நான் என்ன சொல்றேன்னா உங்க கையில ஒரு கன் வச்சுக்கிறதோ இல்லை உங்களுக்கு 4 பவுன்சரை வேலைக்கு வச்சுக்கிறதோ ராட்வீலர் வச்சுக்கிறது எல்லாமே ஒன்று தான்.
ஓ
இவன் வந்து காட் dog. இப்போ அங்கே ஒருத்தன் போறான்னா அவனை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்பான்.
ஆ
அவன் போறான்னா அவனை மட்டும்தான் வாட்ச் பண்ணுவான். அந்த மாதிரி கேரக்டர் ஃபாஸ்ட் இருக்கு, அவ்வளோதான். இப்போது ராட்வீலர் எடுக்கிறீங்கன்னா அது வந்து உங்களுக்கே தெரியும்ல ப்ரொடெக்ஷன்.
ஓகே.
அந்த மாதிரி ஒவ்வொரு ப்ரீடுக்கும் ஒவ்வொரு கேட்டகரி இருக்கு ப்ரோ. நம்ம வந்து எதுக்காக எடுக்கிறோம்னு ஃபர்ஸ்ட் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு, இப்போ நம்மளுக்கு ப்ரொடெக்ஷனுக்கு வேணும்னா அதுக்கேற்ற ப்ரீட்ஸை வந்து நம்ம எடுக்கணும். அதுவே கார்டிங்க்கு வேணும்னா அதுக்கேற்ற ப்ரீட்ஸை நம்ம எடுக்கணும். இல்லை நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் அப்படின்னா அதுக்கு நிறைய நாய் இருக்குது. லேபு, ரிட்ரீவரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சிட்ஸு, இந்த மாதிரி நாயெல்லாம் வச்சுக்கலாம். டாய் ப்ரீட்ஸ் எல்லாம். அமெரிக்கன் புள்ளி கூட வச்சுக்கலாம் ப்ரோ ஸ்ட்ரெஸ் ரிலீஃபுக்கு. அவன் வந்து செம்ம ஃபேமிலி கம்பேனியன் dog. அவன் ஆள் பார்க்க தான் சும்மா என்ன சொல்கிறது ஜைஜாண்டிக்காக இருப்பாப்புல, மற்றபடி எல்லாம் ஃப்ரெண்ட்லி தான்.
நீங்க அமெரிக்கன் புள்ளின்னு சொன்னோன்னே தான் ஞாபகம் வருது. அமெரிக்கன் புள்ளி வந்து இப்போ வந்து புதுசாக இவர் வந்து இப்போதாங்க வாங்கிட்டு வந்திருக்காரு.
ஆமாம்
இப்போ வந்து குட்டி தான் இருக்கு. இப்போ வந்து இன்னும் ஒரு 4 மாசம், 4 மாசம் இல்லை 4.5 மாசம் ஆகுமா ப்ரோ அது பெருசா?
ஆகும் ப்ரோ. இந்த மாதம் எண்டில் வந்து நம்ம இயர் க்ராப் பண்ணிடுவோம்.
ஓகே
அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3 months கழிச்சு வந்தீங்கன்னா அது ரண கொடூரமாக இருக்கும். அடுத்த வீடியோ நம்ம கண்டிப்பாக அமெரிக்கன் புள்ளியை க்ராப் பண்ணிட்டு போகலாம். கடைசியாக நான் காட்டுறேன் உங்களுக்கு, அவனை காட்டுறேன். அவன் பேர் வந்து அடால்ஃப்னு வச்சுருக்கேன், Adolf Hitler.
okay okay okay. இப்போ வந்து அந்த அமெரிக்கன் புள்ளி பத்தி பாத்தீங்கன்னா அடுத்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இதை ஃபுல்லா நம்ம தெரிஞ்சுக்குவோம், ஓகேங்களா? இப்போ வந்து நிறைய விஷயம், இப்போ நான் என்ன பேசிக்கா வந்து இந்த நாலேஜ் தெரியணுமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நம்ம மேக் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, ஸ்கிப் பண்ணிடாதீங்க, அப்படியே பார்த்துட்டே இருங்க. ஸ்ட்ரெஸ் ரிலீஃபுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சில பிரீட்ஸ் வந்து இருக்கு அப்படின்னு சொன்னீங்கல்ல. இப்போ ப்ரொடக்ஷன் அப்படின்னா வந்து எந்தெந்த பிரீட்ஸ் வந்து வளர்த்தலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ப்ரோ ப்ரொடெக்ஷன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு என்ன கேட்டிங்கன்னா நான் மெயினாக சொல்கிற dog பார்த்தீங்கன்னா ராட்வைலர். அதை நான் விட்டே கொடுக்க மாட்டேன்.
ஆனா அது சிங்கிள் ஓனர் dog அப்படின்னு சொன்னீங்களே, அது குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாத்துக்கிட்டையும் ஒரு பழகாது அப்படின்னு.
நான் கடைசி வீடியோலேயும் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், அது ஒன் மாஸ்டர் dog தான், அது உண்மைதான். பட் நம்ம வளர்த்துறதுல தான் எல்லாமே இருக்குன்னு புரிஞ்சுங்களா?
ஓகே, புரிஞ்சுது. ஆ ஆ
அந்த மாதிரி ராட்வீலரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டோகோ அர்ஜென்டினோ, அப்புறம் இன்னும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கேனி க்ரோஷோன்னு ஒரு dog breed இருக்குது.
ஓகே ஓகே okay okay.
அது போக பார்த்தீங்கன்னா டாபர்மேன், யூரோப்பியன் டாபர்மேன் எல்லாம் பயங்கரமாக ப்ரொடெக்ட் பண்ணும் ப்ரோ. வீட்டையும் சரி உங்களையும் சரி பயங்கரம் ப்ரொடெக்ஷன் ஆகுது. அதுக்கப்புறம் இன்னும் எடுத்துக்கிட்டு ப்ரொடெக்ஷன்னா சொல்லிகிட்டே போகலாம் ப்ரோ. ப்ரொடெக்ஷனுக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய ப்ரீட்ஸ் இருக்குது. அதில் வந்து என்னோட ஒப்பீனியன் வந்து கேட்டிங்கன்னா ராட்வீலரும் டோகோ அர்ஜென்டினோ ப்ரோ செம்ம ப்ரொடெக்ஷன்.
இப்போ வந்து என்னன்னா, இப்போ இந்த dog வந்து வளர்த்துறீங்கல்ல, மெயின்டெனன்ஸ் வந்து எவ்வளோ ஜாஸ்தி உங்களுக்கு?
ம்
இது ஒரு ஃப்ரெண்ட்லி பட்ஜெட் எக்ஸ்பென்சிவ் அந்த மாதிரி.
ஓ, எக்ஸ்பென்சிவ் கேட்குறீங்களா ப்ரோ? அது வந்து பார்த்தீங்கன்னா இவனையும் சேர்த்து எங்கிட்ட இன்னும் 2 நாய் இருக்குது வீட்டில் மட்டும்.
ஓகே
வெளியே கொடுத்து வச்சிருக்கிற நாய் நிறைய இருக்குது. அது எதையும் நான் பார்த்துக்கிறது இல்லை, அதெல்லாம் எக்ஸ்பென்சிவ் எல்லாம் அவங்க தான் பார்த்துக்கிறாங்க.
ஓகே.
இவனுக்கும் அப்புறம் அமெரிக்கன் புள்ளியும் அப்புறம் வந்து ஒரு ராட்வீலருக்கு மட்டும் குறைஞ்சது 200 ரூபாய்க்கு ஆகும்.
ம் ம் Okay bro.
ம்
ஆனால் இதுக்கு வந்து குவாலிட்டியான ஃபுட்டு எல்லாமே கொடுக்கறதுக்கு வந்து அவ்வளோ ஆகுங்கிறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுக்கணும் ப்ரோ. குவாலிட்டியான ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஆர்ட் கொடுத்துட்ருக்கேன் அமெரிக்கன் புள்ளிக்கு.
ஓகே ஓகே.
இவனுங்களுக்கும் அதே தான்.
ஆ
அப்புறம் பார்த்தீங்கன்னா பீஃப் ரைஸ் கொடுப்பேன், எக் ரைஸ் கொடுப்பேன்.
ஓகே
எக் ரைஸ்னால் நம்ம கடையில் வாங்குற எக் ரைஸ் இல்லை ப்ரோ, முட்டையை அவிச்சு அதை வந்து சோற்றுல மசிச்சு கொடுக்குறது.
ஓகே.
அது போக சிக்கன் லெக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, சிக்கன் லெக்ஸு விங்ஸு இதெல்லாம் கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாம். ஜெர்மன் ஷெப்பர்ட் வந்து வளர்த்திட்டு இருக்கவங்க இப்போ வந்து எந்த மாதிரி ஃபுட் வந்து அவங்க கொடுக்கணும், அது இல்லாமல் அவங்க வந்து ஒரு நாளைக்கு எத்தனை வேளை ஃபுட் வந்து அவங்க கொடுக்கலாம் மேக்ஸிமம்?
ம் ப்ரோ இப்போ நான் என் நாய்க்கெல்லாம் சொல்லிட்டேன்.
ஓகே.
இப்போ வந்து நீங்கள் மற்றவங்க
இப்போ ஜென்ரலாக இப்போ வளர்த்துறாங்க, நிறைய பேர் வளர்த்துறாங்க.
ஆ ஆ
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த மாதிரி ஃபுட் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து தெரிய மாட்டேங்குது.
ஆமாம் ஆமாம்.
கொடுக்குறாங்க, சும்மா கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்குறாங்க.
ம்
அது இல்லாமல் எவ்வளோ வேலை ஃபுட் கொடுக்கணுங்கிறது தெரியல.
ம் ம்
சும்மா அதை வந்து கொடுத்துட்றாங்க அவங்க பாட்டுக்கு.
ம் ம்
அதனால நீங்க வளர்த்துறீங்க இல்லையா, இப்போ நீங்க சும்மா அட்வைஸ் மாதிரி கொடுத்தீங்கன்னா அவங்க புரிஞ்சுக்கும்.
ப்ரோ இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரோ, இப்போ வந்துட்டு பப்பின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 4 டைம்ஸ் கொடுக்கலாம்.
ஓகே.
பப்பின்னா நான் என்ன சொல்கிறேன்னா, மதரை விட்டு நம்ம கொண்டு வரோம் பார்த்தீங்களா, ஒரு 45 டேஸில் நம்ம கொண்டு வந்துடுவோம்.
ம் ம்
கொண்டு வந்து அந்த பப்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மந்த்ஸ் வரைக்கும் ஒரு 4 டைம்ஸ் 5 டைம்ஸ் ஃபீட் பண்ணலாம் ப்ரோ.
Okay bro.
ஓகேங்களா?
ம்
ஃபீடிங்னா எப்படின்னா ஷெர்லாக்கோ இல்லை ஆல்ரெடி நம்ம எடுத்துகிட்டு வந்த ப்ரீடர்ஸ் என்ன கொடுத்துட்டு இருந்தாங்களோ அந்த ஃபுட்டை வந்து நம்ம ஒரு 4 டைம் கொடுக்கலாம். இப்போ வந்து 4 டைம்னா இப்போ வந்து அவங்க வந்து ஒரு ட்ரை ஃபுட்டு நாய்க்கு வந்து இது பண்ணியிருப்பாங்க, இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க.
ஓகே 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 ஓகே.
இப்போ வந்து பப்பி நம்ம எடுத்துகிட்டு வந்த ப்ரீடர் வந்து ஒரு ராயல் கெனனோ இல்லை ஸ்மார்ட் ஆட்டோ அதில் அவங்க என்ன கொடுத்துட்டு இருந்தாங்களோ அந்த காலையில் வந்து ஒரு வேளைக்கு அது மட்டும் தான் கொடுத்தேன், மத்தியானம் கர்ட் ரைஸ் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த ஃபுட் சார்ட்டை வந்து கொண்டு வந்து ஒரு 15 டேஸ் இல்லை 13 டேஸ் நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும்.
ம் ஓகே ஓகே Okay bro.
அதுக்கப்புறமா வேணால் நம்ம லைட் லைட்டாக லைட் லைட்டாக மாற்றிக்கலாம் ப்ரோ. அப்புறம் இன்னொன்று கேட்டிங்க நீங்கள் எத்தனை வேலை போடணும்னு ப்ரோ.
ஆ
இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா நாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அடல்ட்டு செமி அடல்ட்டுன்ட்டு எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து 3 வேளை போடுறவங்களும் இருக்காங்க, 2 வேளை மட்டும் போடுறவங்க இருக்காங்க.
ஆ
நான்லாம் ராட்வீலருக்கு ஒரு வேளை தான் போடுறேன்.
ஓகே ஓகே ஓகே. ஓ, பசி தாங்குமா ப்ரோ?
கண்டிப்பாக ப்ரோ, ஒரு வேளை போட்டாலும் நம்ம தரமாக போடணும். எப்படி போடணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேளைக்கு வந்து நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு பெரிய பேசனில் சாப்பாடு இருக்கும், 2 எக்கு, சிக்கன் லெக் வந்து ஒரு 6 இருக்கும்.
ம் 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 ஓகே.
இது இத்தனையும் மிக்ஸ் பண்ணி நான் போடுவேன்.
Okay okay okay.
அது ஜீரணம். இப்போ என்ன சொல்கிறேன்னா, நான் அடுத்த நாள் நைட்டு தான் அவனை வாக்கிங் கூட்டிகிட்டு போயிட்டு வந்து தான் நான் சாப்பாடு போடுவேன். சாப்பாடு போட்டு வாக்கிங் கூட்டிட்டு போக மாட்டேன்.
Okay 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 okay.
அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அடுத்த நாள் நான் நைட்டு வர வரைக்கும் அதுக்கு ஜீரணம் ஆகிற ப்ராசஸிங்கே நடந்துட்டு இருக்கும். உங்களுக்கு புரியுதா?
ஆ, புரிஞ்சுது.
ஒரு வேளை சாப்பாடு போட்டாலும் நம்ம தரமாக போட்டுருணும்.
ஆ ஆ
அந்த மாதிரி 2 வேளை. இப்போ நான் என்னோட ஷெஃபர்ட் இருக்காங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா அவனுக்கு 2 வேளை தான் போட்டிருக்கேன். காலையில் லைட்டாக ட்ரை ஃபுட் கொடுப்பேன், ட்ரை ஃபுட்டு வாட்ரு.
ஆ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட் அவனுக்கு போடுறதுல என்னென்ன போடுறோனோ சேம் அதே கண்டென்ட் தான் அவனுக்கும். அவனுக்கு 2 டைம், அவனுக்கு ஒரு டைமு. இதோ இங்கே இருக்காரு தலைவர் அடால்ஃப் ஹிட்லரு, இவருக்கு மட்டும் 3 வேளை போயிட்டு இருக்கு ப்ரோ.
ஆ. Okay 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 okay
காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஆர்ட்டு, மத்தியானம் கர்ட் ரைஸு, ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் ரைஸு.
okay bro. இப்போ என்னன்னா, இப்போ நம்ம வந்து ஜெர்மன் ஷெப்பர்ட் வந்து நீங்கள் வளர்த்துறீங்கன்னா எந்த ஃபுட் வந்து கொடுக்கக்கூடாதுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா?
ம் ம் ம்
இப்போ சில டாகுக்கு வந்து இது கொடுத்தா ஆகாது, இது சேராது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல.
ம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ரோ, நான் என்ன சொல்கிறேன், வீட்டில் சமைக்கிறதெல்லாம் நம்ம போடக்கூடாது.
ஓகே.
இப்போ நம்ம வீட்டில் நாம சாப்பிட்றது, நான் ஜெர்மன் ஷெஃபர்டுன்ட்டு இல்லை, எந்த ப்ரீடுக்கும் நாம சாப்பிட்றதெல்லாம் கொடுக்கக்கூடாது.
இப்போ நாம சாப்பிட்றத கொடுக்கக்கூடாதுங்கிறீங்களா? ஓகே.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா மெயின் திங் அண்ட் மெயினாக என்ன சொல்லணும்னு நான் நினைக்கிறேன்னா, இந்த பிஸ்கெட்ஸ் இருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த Good Day biscuit, Parle-G biscuit, இந்த மாதிரியெல்லாம் டாக்ஸுக்கு போடுவோம்ல நம்ம ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கெல்லாம் போட்டுருவோம்.
ஆ
அது தின்றும், இதுவும் திங்கும்.
ஆ ஆ ஆ.
அதுக்கு நம்ம அதெல்லாம் கொடுக்கக்கூடாது. அதில் ஸ்வீட் கண்டென்ட் இருக்குது.
ஓகே.
அதனால இவனுங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஏர் ஃபால் ஆகும்.
ஓ புரி ஆ ஆ.
உங்களுக்கு புரியுது? ஜெர்மன் ஷெஃபர்டுன்ட்டு இல்லை ப்ரோ, நம்ம வந்து எந்த டாகாக இருந்தாலும் ஏர் ஃபால் ஆகும், ஸ்ட்ரீட் டாக்குக்கும் ஆகும்.
எந்த டாகாக இருந்தாலும். ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு சேர்க்கக்கூடாது. நீங்கள் ஃபுட்டில் அவனுக்கு போடுற சாப்பாட்டில் வந்து உப்பு அந்த அளவுக்கு சேர்க்கவே கூடாது.
ஃபுட்லேயே சேர்க்கக்கூடாதுங்கிறீங்களா? ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினாக என்னென்னா காரம். அது அதான் காரம் உப்பு இதுனாலே உங்களுக்கே புரிஞ்சிடும், வீட்டு சாப்பாடு தான்.
ஆமாம்.
இதை நம்ம கொடுக்காம பார்த்துக்கிட்டோம்னாவே போதும் ப்ரோ.
அந்த காரம் உப்பு சேர்த்தா என்ன சைடு எஃபெக்ட்ஸ் வரும்?
இப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் நாய்க்கு வந்து சின்னதாக ஒரு சின்ன புண்ணு மாதிரி இருக்கும் உடம்புலன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
நீங்கள் உப்பு இந்த காரம் இதெல்லாம் வீட்டில் சமைச்ச ஃபுட் அதுக்கு கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அதுக்கும் உரப்புன்னு ஒன்று வரும்.
ஓ
அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த புண்ணு வந்து பிக்க ஆரம்பிக்கும், அதுக்கு லைட்டாக ஹிச்சிங் ஆகும்.
ஓகே, புரிஞ்சுது புரிஞ்சுது.
அப்போ என்ன பண்ணுவான் நாய், உங்களுக்கே தெரியும்.
சொரியும் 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 புண்ணாகும்.
ஸோ இதை நீங்கள் ருட்டீனாக பண்ணிட்டு இருக்கீங்க, வீட்டில் சமைச்சதே வந்து அவனுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்கும் போது அவன் என்ன பண்ணுவான், ருட்டீனாக சொரிய ஆரம்பிப்பான்.
ஆ ஓகே. ஆ
அப்போ அந்த சின்ன புண்ணு பெருசாகும். அந்த பெருசாகிறது வந்து குணமாகறதுக்கு ரொம்ப லேட் ஆகும்.
ஆ
இதுவே நீங்கள் ப்ராப்பராக தயிர் சோறு பால் சோறும் கொடுக்கலாம் ப்ரோ. இப்போ நிறைய பேர் அது என்னன்னு தெரியல, பால் கொடுத்தா நாய்க்கு டைஜஷன் ஆகாது ஆகாதுங்கிறாங்க.
ஆ.
நான் என்னோட எல்லா டாக்ஸுக்கும் பால் கொடுத்துட்டு தான் இருக்கேன். என்னன்னா பால் கர்ட் எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இப்போ ஏன் பால் கொடுக்கக்கூடாதுங்கிற, இப்போ யாரும் வந்து சுத்தமான நாட்டு மாட்டு பால் கொடுத்துட்டு இல்லை.
புரிஞ்சுது.
டைரியில் கிடைக்கல, பாக்கெட் பால் கிடைக்கும், அந்த பால் தான் போட்டிருக்கோம்.
ஆமாம் ஆமாம். ஆ
எவன்டா இதுக்காக போய் நம்ம வாங்கிட்டு வந்து இதெல்லாம் பண்ணுறதுன்னு நம்ம டைரி பாலை அசால்ட்டாக போட்டுறோம்.
அப்புறம்
அதனால தான் அந்த டைஜஷன் ப்ராப்ளம் வர்ற வாய்ப்பு இருக்குது. தவிர இந்த நாட்டு மாட்டு பால்லாம் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது ப்ரோ. இன்னும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லணும்னா எனக்கு தெரிஞ்ச ஸ்வீட்ஸ் ப்ரோ.
ஸ்வீட்ஸ் மீன்ஸ் எந்த மாதிரி ஸ்வீட் சொல்கிறீங்க?
இப்போ நீங்கள் ஒரு டைரி மில்க் சாப்பிட்ருப்பீங்க. இது என்னோட
இந்த சாப்பிடுன்னு சொல்லி கொடுத்தா அது அது அப்படி மேக்ஸிமம் கூடாது, ஸ்வீட் கண்டென்ட்டே கொடுக்க கூடாது.
எடுத்தவங்க தோணு கொடுக்கக்கூடாது. இப்போ ஒரு ஐஸ்கிரீம் கொடுப்பீங்க, அதுலேயும் ஸ்வீட் கண்டென்ட் இருக்கும்.
ஓகே.
பட் அது வந்து உங்களுக்கு எப்படி மாறிடும்னு கேட்டிங்கன்னா, ஹீட்டாக இருக்கிற அந்த டைமுக்கு வந்து நீங்கள் ஒரு ஐஸ்கிரீம் கொடுக்குறீங்கன்னா அது உங்கள் நாய்க்கு அது கூல்டாக மாற்றி கொடுக்கும். அது வந்து நீங்கள் என்றைக்கோ ஒரு நாள் தான் கொடுக்குறீங்க.
ஓ,
அந்த வெதர் கண்டிஷனுக்கு அந்த ஸ்வீட் அந்த அளவுக்கு இது எஃபெக்ட் பண்ணாது.
பண்ணாது.
ஆனால் நீங்கள் வந்து நார்மலாக இருக்கிற டைமில் நான் சாப்பிட்ற சாக்லேட்டையோ லாலிபப்பையோ நாய்க்கு போடுறேன் அதுவும் சாப்பிட்டோம் நல்லா கொடுத்தீங்கன்னா அதுக்கான விளைவை நீங்கள் தான் அனுபவிப்பீங்க.
ஆ,
அப்புறம் என் நாய் போச்சு நீங்கள் தான் அழுவணும், மற்றபடி ஒன்றும் இல்லை ப்ரோ.
ஓகே, புரிஞ்சுது ப்ரோ. இப்போ இந்த ஹெல்த் இஷ்யூஸ்ன்னு இப்போ வந்து டாக்ஸ்ல வந்து இப்போ ஜெர்மன் ஷெப்பர்ட் ஹெல்த் இஷ்யூன்னு வந்துச்சுன்னா எந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூ வரும்?
ம் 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 ப்ரோ இப்போ வந்துட்டு நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நம்ம ஷெஃபர்டை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், நீங்களும் ஷெஃபர்டை பற்றி தான் கொஸ்டின் கேட்டீங்க.
ஆமா ஆமா,
பட் ஹெல்த் இஷ்யூஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாய்க்கு வர மெயினான இஷ்யூஸ், ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே எல்லா நாய்க்கும் தான் வரும்.
அதான்.
அது ஷெஃபர்டை மட்டும் நான் மென்ஷன் பண்ணி பேசிடலாம்.
ம்.
இருந்தாலும் நான் எல்லாருக்கும் ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கட்டுங்கிறதுக்காக சொல்கிறேன்.
ஓகே
நம்ம ஷெஃபர்ட்லேருந்து எடுத்து நம்ம வந்து இப்போ என்ன சொல்கிறது, ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கிற கங்கல்ல இருந்து திபெத்தியன் மாஸ்டிஃப் எதுன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் பார்வோன்னு ஒன்று வரும்.
ஓகே
அது வந்து டாக்ஸுக்கு வர பயங்கரமான என்ன சொல்கிறதுனா பிரபலமான நோய் அது.
ஓகே
அதை விட்டிங்கன்னா டிக் ஃபீவர்.
ஓகே.
அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிக் ஃபீவர்னா அந்த உடம்புல உண்ணி பூச்சி இருக்கும் பார்த்துருக்கீங்களா நாயில, அந்த டிக் ஃபீவர் வரும்.
ஆமா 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 ஆமா.
அதை வந்து நம்ம ரெகுலராக பார்த்து நல்லா என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஒரு டைம் நம்ம நாயை குளிக்க வச்சு ட்ரை பண்ணும்போது பார்த்துட்டு அந்த நோட்டிக்ஸ் இல்லைன்னா பிக் பாஸ்ன்னு 2 பவுடர் இருக்குது ப்ரோ, அதில் ஏதோ ஒரு பிராண்டை செலக்ட் பண்ணி நம்ம போட்டுக்கணும்.
ம். ஓகே.
அது விட்டால் வேற என்ன ஹெல்த் இஷ்யூஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லெக் பெண்ட் ஆகும். அந்த லெக் பெண்ட் ஆகிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு 2 காரணம் இருக்குது.
ஓ,
ஒன்று வந்து கால்சியம் கண்டென்ட் கம்மியாக இருக்குது நாய்க்குன்னா லெக் பெண்ட் ஆகும், புரிஞ்சுதுங்களா?
ஓகே, புரிஞ்சுது. ஆ ஆ ஆ ஆ.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா டைல்ஸ் இருக்கிற இடத்துல வந்து நாயை விட்டு வச்சிங்கனாலும் லெக் பெண்ட் ஆகும்.
வழுக்கிட்டு போறதுனாலயே காலுக்கு ஸ்ட்ரென்த் கிடைக்காதுங்கிறீங்களா?
ஒரு அது அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் கால்சியம் கண்டென்ட் உங்கள் நாய்க்கு அதிகமாகவே கொடுத்துருப்பீங்க, அவனுக்கு லெக் எல்லாம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும்.
ஆ ஆ.
பட் என்ன சொல்கிறேன்னா, நான் ஒரு கார நிலத்துலையும் மண்லேயும் நடக்கிறதுக்கும் ஒரு டைல்ஸில் நடக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கே தெரியும்.
ம்.
ஏன்னா நம்மளுக்கே தெரியும், நாமளும் அனுபவிச்சுட்டு தான் வழுக்கும்.
வழுக்கும் வழுக்கும். ஆ,
இப்போ என்ன சொல்கிறேன்னா, ஃப்ரண்ட் லெக் வந்து பேலன்ஸ் பண்ணி நடக்கும்போது பேக் லெக் வந்து கொஞ்சம் வைடாக போகும்.
புரிஞ்சு. ஆ ஆ, புரிஞ்சுது.
உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, அந்த ஆங்குலேஷன்ல இருந்து லெக் இப்படி போகும் ப்ரோ.
ஆமா ப்ரோ, கண்ட்ரோல் கிடைக்காது. அது ஸ்பீடா ஓடி வரும்போது கால் அப்படியே வழுக்கிட்டு வரும்.
அதனால டைல்ஸில் வளர்க்குறதுனால பெண்ட் ஆகும்.
ஆ.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா கால்சியம் நம்ம கொடுக்குறதே இல்லை நம்ம நாய்க்குங்கும் போது வந்து பெண்ட் ஆகும்.
இப்போ டைல்ஸ் வீட்டில தான் சில பேர் வந்து நாயை வளர்த்துறாங்க. சரி, அப்ப அவங்க எப்படிதான் அதை வந்து இது பண்றது, அதை தடுக்க முடியும்?
அந்த ஃப்ளோரிங்க்கு மேட் போட்டுக்கலாம்ல,
ஓ, நாம தான் அதை மேட் போட்டு ஏதாவது பார்த்து பண்ணிக்கணும்.
மேட் போட்டு ப்ரோ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு 6 months வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டு மேட் கேட்டில் வச்சு இல்லை கார நிலத்தில் வச்சு வளர்த்துக்கிட்டீங்கன்னா போதும். 6 மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்து ஜாயிண்ட் நல்லா பிடிச்சிக்கும்.
கொஞ்சம் கால் பெண்ட் ஆகாம நம்ம காப்பாத்து.
அந்த லெக்கோட ஜாயிண்ட் எல்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி ஜாயிண்ட்லலாம் நல்லா கேட்ச் ஆகிக்கும்.
Okay bro.
அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக வளர்க்கலாம். ஆனால் என்னென்னா உங்க நாய்க்கு பிளேயிங் எல்லாம் வீட்டுக்குள்ள கொடுக்குறது ரொம்ப தப்பு. டைல்ஸ் வீட்டில்
ஓகே ஓகே. ஏய் ம்
என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து ப்ளே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வலிக்கு நாய் விழுந்தாலும் நாய்க்கு எலும்புல அடிப்பட வாய்ப்பு இருக்கு.
Okay okay okay. இல்லைங்க, இது அமெரிக்கன் புள்ளி. இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பையனா இருக்கான். இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து என் மடியில கோரி எடுத்து வைக்க முடியாது. இப்போதான் எடுத்து வச்சு அமைதியை கொண்டுட்டு இருக்கான். இன்னும் வந்து 4 months wait பண்ணீங்கன்னா இதனோட ஓனர்ஷிப் வீடியோ வந்து நான் வந்து போடுவேன். அந்த ஓனர்ஷிப் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். ஏன்னா இந்த dog வந்து இப்போ இருக்கிற மாதிரி குழந்தை மாதிரி இருக்காது, பயங்கரமா இருக்கும். இப்போ வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்துச்சுல்ல, வெளிநாட்டு dog எல்லாம் வந்து வளர்த்தக்கூடாது அப்படின்னு. அப்போ இது வெளிநாட்டு dog இல்லையா ப்ரோ?
என்னையா சொல்ற?
<laughs> இல்ல, இப்போ வந்து புதுசா வந்து ஒருத்தர் வந்து ஜெர்மன் ஷெப்பர்ட் வாங்கணும்னு நினைச்சாங்கன்னா பயப்படுவாங்கல்ல, வெளிநாட்டு dog வந்து வளர்த்தக்கூடாது, பேன் பண்ணிருக்காங்க அப்படின்னு.
இது ப்ரோ, அந்த பேன் லிஸ்ட்ல வந்து ஷெஃபர்ட் கிடையாது, American புள்ளி கிடையாது, இந்த ரெண்டு பிரீடுமே கிடையாது.
Okay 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 okay
அதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணியிருக்கிறது ஒரு 24 சம்திங் பிரீட்ஸை வந்து பேன் பண்ணியிருக்கானுங்க.
okay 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 okay.
அவங்க பேன் பண்ண நாயெல்லாம் எதுக்காக பேன் பண்ணியிருக்காங்கங்கிற ரீசனையும் நான் சொல்றேன். ஆனா அவனுங்க பேன் பண்ணிட்டு அதுக்கு ரெண்டு ரூல்ஸை வேற போட்டிருக்காங்க.
ஆ
அந்த ரூல்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, வளர்த்திட்டு இருக்கு அவங்க பேன் பண்ணிருக்க 24 பிரீட்ஸ் யார் யார்கிட்ட இருக்கோ அவங்க வந்து அந்த நாய்க்கு வந்து குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணுமா.
ஆ ஆ ம். என்ன ப்ரோ அநியாயமா இருக்கு இது, இப்படிலாம் பண்ணுவாங்களா என்ன?
எனக்கும் அதுதான் ப்ரோ தோணுது, நான் என்ன பண்ணிட்டோம்.
ஆ
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இனி அந்த நாயை வந்து யாரும் வெளிநாட்டுல இருந்து டைரக்டா இம்போர்ட் பண்ணிக்க கூடாது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, எதுக்காக அதுக்கு இந்த குடும்ப கட்டுப்பாடு பண்ணணும்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இனி யாரும் அதை பிரீட் நம்ம இந்தியாக்குள்ள பண்ணக்கூடாது, இப்போ இருக்கிற வரைக்கும் போதுங்கிறதுக்காக அது ஒரு ரூல்ஸ்.
ஆ ம் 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 ம்.
இன்னொரு ரூல்ஸ் என்னன்னா, டைரக்டா ஃபாரின்ல இருந்து யாரும் இம்போர்ட் பண்ணிக்க கூடாது, ஏன்னா அதே பிரீட் மறுபடியும் இந்தியாக்குள்ள வரக்கூடாதுங்கிறதுக்காக.
அப்போ
அதான் இன்னொன்னு உங்களுக்கு ஒன்று சொல்லிட்டா, இதெல்லாம் வந்து யாருனாலையும் நிப்பாட்ட முடியாது.
ஆ
இதை வந்து நான் பிரீடருங்கிற கெத்துக்காக சொல்ல, ஒரு ஓனருங்கிற கெத்துக்காகவும் சொல்ல, இதெல்லாம் வந்து யாராலையும் பேன் பண்ண முடியாது.
ஓகே,
அப்படியே பண்ணாலும் நிற்காது.
நிக்காது.
நிறைய ஸ்டேட்ல இதுக்கெல்லாம் ஸ்டே ஆர்டரே கொடுத்துட்டாங்க.
Okay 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 okay.
இப்போ ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் அன்னைக்கு சொன்னதும் அதே தான், இன்னைக்கு சொல்றதும் அதே தான், எல்லாமே ஒரு ஓனரோட வளர்ப்புல தான் இருக்கு. என்ன சொல்றீங்க?
புரிஞ்சுது ப்ரோ. நீ அன்னைக்கு வந்து அந்த ராட்வீலரோட வந்து ஒரு ஒபீடியன்ஸ் பார்த்தபோதே தெரிஞ்சுது எனக்கு.
இதை பார்த்துருப்பீங்க நீங்கள்.
ஆ
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ ராட் வீலர்ஸ் எல்லாம் ஷோக்கு போகுது, டோகோ அர்ஜென்டினா ஷோக்கு போகுது, ஸ்டெயின் பர்னால் ஷோக்கு போகுது. இந்த மாதிரி அவனுங்க பேன் பண்ணியிருக்க எத்தனையோ பிரீடெல்லாம் வந்து ஷோக்கு கொண்டு போகிறாங்க. ஷோவில் இருக்க எந்த நாயும் யாரையும் கடிக்கல. அதாவது என்னன்னா வளர்த்துற ஓனர்ஸ் இல்லை. என்ன கேட்டிங்கன்னா ப்ரீடரையும் குறை சொல்ல மாட்டேன், புரியுதுங்களா? நாயையும் குறை சொல்ல மாட்டேன், ஓனரை தான் நான் குறை சொல்லுவேன்.
வளர்த்துற ஓனருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த இது இருக்கணும், அந்த வளர்க்குறது எப்படிங்கன்னு தெரிஞ்சிருக்கணும்.
தெரிஞ்சிருக்கணும்.
பேசிக் நாலேஜ் இல்லாமல் வளர்த்தோம்னா எந்த டாகாக இருந்தாலும்.
நான் அதுதான் நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி தான், என்னன்னா ஒண்ணுமே விஷயமே கிடையாது. ஒருத்தன் பண்றாங்கிறதுக்காக பண்ணாதான் ப்ரோ அது.
ஓகே, புரிஞ்சுது. அதான் ப்ரோ இப்போ நான் சொன்னேனே முதல்ல வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருந்தேன், ஒருத்தவங்க வளர்க்குறாங்க அப்படிங்கிறதுக்காக நாமளும் வளர்க்கணும் அப்படின்னு பண்ணக்கூடாது.
புரியுதா? ம் இப்போ நான் வளர்த்துட்டு இருக்கேன். இப்போ வந்து நீங்கள் வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க.
ஆ ஆ ஆ
இப்போ நாளைக்கு உங்களுக்கு பிடிச்சி போயிருது, நீங்கள் வந்து எங்கிட்ட வந்து 1க்கு 2 டைம் வந்து நிறைய ஐடியாஸை கேட்டு நான் ரெஃபர் பண்ணி அதுக்கப்புறம் போய் நீங்கள் எடுத்து இதெல்லாம் பண்ணீங்கன்னா அதுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு.
ஐடியாஸ் கேட்டு அட்வைஸ் கேட்டு நம்ம வளர்த்தணும். ம் சரி சரி சரி.
அதுவே நீங்களா போயிட்டு இன்னைக்கு வீடியோவை பார்த்துட்டீங்க, நாளைக்கு உங்களுக்கும் அமெரிக்கன் புள்ளி பிடிச்சிருச்சு, போடுறா கூகுள, ஹெட்ரா கூகுள, எவங்கிட்ட கிடைக்குது விசாரிடா போய் எடுத்துட்டு வந்துடலாம், விசாரிச்சாச்சு, கொட்டு ஒரு 50,000 ரூபாயை கொட்டி நாயை கொண்டு வந்து வீட்டில் கட்டி அதுக்கப்புறம்
ம் ஆ இல்லை இல்லை இதை புரிஞ்சுது, எனக்கு தெளிவாக புரிஞ்சுது. இப்போ ஏன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து அந்த வெள்ளியங்கிரி மலை பார்த்துட்டு அந்த இது பார்த்தாங்களா ப்ரோ, ரீல்ஸ் பார்த்துட்டு நிறைய பேர் மலை ஏறி சில பேருக்கு அந்த ஹெல்த் செத்தாங்களே, ஹெல்த் இஷ்யூஸ் வருகிறது தெரியாம பண்ணாங்களே, அந்த மாதிரி
மூச்சடிச்சு போய் செத்தானுங்களே அதானே. அதுக்கு தான் நான் என்ன சொல்றேன்னா, நாயினில் எதுன்னு எதா இருந்தாலும் எந்த அனிமலா இருந்தாலும் ப்ரோ ஃபர்ஸ்ட் அதுக்கு
தெரிஞ்சதை மட்டும்தான் பண்ணணும், தெரிஞ்சதை பண்ணணும், அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
எனக்கு ஒரு டவுட் ப்ரோ, இப்போ என்னன்னா இப்போ இந்த ஜெர்மன் ஷெப்பர்ட் வந்து எந்த கிளைமேட்டுக்கு வேணாலும் அடாப்ட் ஆகுமா?
எரியுதடி மாலா.
ஸோ நான் என்ன சொல்றேன்னா, நம்ம ஹீட்டுனா மட்டும் கொஞ்சம் என்னென்னா ஹேர் ஃபாலு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீட் ஸ்ட்ரோக் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அது எல்லா டாகுக்கும் இருக்குமா, இது மட்டும் மட்டும் வரும்?
எல்லா டாக்ஸ்க்கும் இருக்கும். ஜெர்மன் ஷெப்பர்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது ஷார்ட் கோட் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, லாங் கோட் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, ஹீட் மட்டும் ஆகாது கொஞ்சம், வேற ஒன்றும் இல்லை.
ஹீட் இஷ்யூ. Okay bro.
இதுவே இதே ஷார்ட் கோட்டை கொண்டு போய் நீங்கள் ஊட்டியில் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதோட வளர்கிற விதமே வேற மாதிரி இருக்கும். ஏன்னா கூலிங்னா இதுக்கு ரொம்ப பிடிக்கும், ஃபர்ருக்கு செம்மையாக அடாப்ட் ஆயிரும், அதனால இன்னும் நல்லா வரும். காது பார்த்தீங்களா பையனுக்கு எப்படி பீரங்கி தூக்குற மாதிரி தூக்கிட்டு இருக்கு.
ஆனா இது லாங் கோட் ஷார்ட் கோட் சொல்றீங்கல்ல, அதுல வந்து ஏதாவது வந்து அந்த ஹேர் மட்டும் தான் டிஃபரன்ஸா, இல்ல அந்த ஃபர்ருக்காக மட்டும்தான் வந்து அதை வாங்குறாங்களா, இல்ல ஒரு இன்டெலிஜென்ஸ் ஜாஸ்தி இருக்கும் இதுல, இல்ல ஸ்பெஷாலிட்டி வேற ஏதாவது இருக்குமா அப்படின்னு கேட்கணும்.
இப்போ அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது ப்ரோ. நிறைய பேர் இன்னும் என்ன நினைச்சிட்டு இருக்கானுங்கன்னா, லாங் கோட்டு மட்டும் தான் ஷோக்குள்ளேயே என்ட்ரி பண்ண முடியும்னு இருக்காங்க. அப்படியெல்லாம் இல்லை, ஷார்ட் கோட்ஸையும் ஷோக்குள்ளெல்லாம் கொண்டு போகலாம். நான் என்ன சொல்றேன்னா, ஷோக்குள்ள மெயினாக அனாட்டமி தான் பார்ப்பாங்க.
Okay okay okay.
அனாட்டமினா புரியுதுல உங்களுக்கு, அந்த உடல் கூறுகள்னு சொல்லுவாங்க, அதை பார்ப்பாங்க, அவ்வளோதான்.
ஓகே. ஆனா இன்டெலிஜென்ஸ் மட்டும் ரெண்டு டாகுக்கு அதே தான், அதே தான்.
அதே தான்.
அதனால நீங்க வந்து ஜெர்மன் ஷெப்பர்ட் சூஸ் பண்றீங்க அப்படின்னா கண்ணை மூடி சூஸ் பண்ணலாம். ஏன்னா இன்டெலிஜென்ஸுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு வெரைட்டிலையுமே வந்து அதே மாதிரி தான் இருக்கும். சரியா?
ஃபர்ரை வச்செல்லாம் ஒன்றுமே கிடையாது ப்ரோ, அது வெறும் லுக் வைஸ் அவ்வளோதான்.
ஒண்ணுமே கிடையாது. இப்போ வந்து டாக் ட்ரைனிங் வந்து பாத்தீங்கன்னா எப்படி பண்ணணும் அப்படிங்கறத வந்து லைவா வந்து நம்ம முன்னாடி காட்ட போறாரு, அப்படிதானே ப்ரோ? பண்ணுவீங்கல்ல? இப்போ இல்ல அவருக்கு காமிக்க இல்ல ப்ரோ, இருந்தாலும் நீங்க காமிச்சீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
இல்லை ட்ரைனர் காமிச்சார்ல ப்ரோ,
ஏன்னா போன வீடியோவே நிறைய பேர் பார்த்தாங்க நீங்க எப்படி ட்ரெயின் பண்ணீங்க அப்படின்னு.
அது
இப்போ ஜெர்மன் ஷெப்பர்ட் நீங்க ட்ரெயின் பண்ணி காமிச்சீங்கன்னா அவங்களுக்கும் வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? அதனால
டெஸ்ட் பண்ணுறீங்க போல. சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல ப்ரோ, பண்ணிக்கிறேன் கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ.
உங்க இல்ல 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 இது நம்ம வியூவர்ஸ்க்காக.
ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக கைஸ். மறக்காம நம்ம ப்ரோவோட சேனல் நேம் என்ன ப்ரோ?
Trending pattas.
இந்த ட்ரெண்டிங் பட்டாஸை ஃபாலோ பண்ணுங்க. இவனை ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் நம்மளோட நிறைய அப்டேட் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். அடுத்து 4 months கழிச்சு ஒரு ராட்சசனை நீங்கள் பார்ப்பீங்க. ஓகே ப்ரோ, ஸ்டார்ட் பண்ணலாமா?
Okay bro.
Rix, okay, good boy, turn, okay, down, good boy, no, wait, no, chicken, good boy,
முன்னாடி போங்க.
This one, shake hand, shake hand. Good boy. Stand. Sit. Good boy. Come. Okay, okay, okay. Sit. Okay, good boy. No. Wait. Wait. No, wait. Wait, no. Come. Good boy. Sit. Sit. Very good boy. போதுமா ப்ரோ?
போதும் ப்ரோ. டாக்டர் நீங்கள் கண்ணு முன்னாடியே வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது பண்ணி காமிச்சிங்க. இப்போ இந்த அந்த எதுக்கு எவ்வளோ டியூரேஷன் வந்து அதுக்கு தேவைப்பட்டுச்சு டைம்?
ப்ரோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8:30க்கு தான் வந்து வீடு சேருவேன்.
Okay bro.
8:30க்கு வந்தேன்னா ஒரு 9:30 வரைக்கும் வந்து நான் எல்லா நாயும் ட்ரெயின் பண்ணுவேன். அதில் இவனுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 45 மினிட்ஸ் வச்சு நான் ட்ரெயின் பண்ணுவேன்.
Okay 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 ஓகே ஓகே okay
இப்போ வரைக்கும் பண்ணிட்டு தான் இருக்கேன். இந்த obedience வந்து நான் வளர்த்துற எல்லா நாய்க்கும் ரொம்ப முக்கியம் ப்ரோ. நான் Obedient இல்லாமல் எந்த டாகையும் நான் வைக்கல.
okay okay okay.
எனக்கு ஒபீடியன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம்.
ஆ ஆ
இன்னொன்று, ஓனராக என்னை யாரும் குறை சொல்லிடக்கூடாது.
ஓ புரிஞ்சுது ப்ரோ.
உங்களுக்கு புரியுதா நான் சொல்கிறது? ஏன்னா நான் வளர்த்துற எல்லா நாய்க்கும் நான் என்ன சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா, ஓனர் வளர்த்துற விதம் வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு புரியுது இல்லை என்ன சொல்கிறது? ஓனர் வளர்த்துற விதம் எப்படி இருக்கோ அதுதான் எல்லாமே. Bima, sit down, sit, good boy. பார்த்தீங்களா?
ஆ ஓகே, புரிஞ்சுது ப்ரோ.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சா?
ஆ
இப்போ நாய்க்கும் நல்லா எல்லாமே புரியும். இப்போ பாருங்க, second, good boy, this one, this one, very good boy.
ஆ
இதெல்லாம் பண்ணுறதுக்கு நாங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம்.
ஓகே,
புரியுதுங்களா? சும்மா ஈஸியாக எதுவுமே கிடைச்சிடாது.
புரிஞ்சுது ப்ரோ.
நாங்கள் ஒன்றும் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நான் பெரிய K9 talk ட்ரைனர்னு சர்டிஃபிகேட் எல்லாம் வாங்க கிடையாது.
ம் ஆ ஓகே ஓகே ஓகே.
எல்லாமே நானாக கற்றுக்கிட்டது தான். உங்களுக்கு புரியுதா? நாமளாக கற்றுக்கிட்டு பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமாம் ப்ரோ. அது வந்து என்னன்னா இப்போ மேக்ஸிமம் வந்து நிறைய ப்ரீடர்ஸ் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, வாங்கிக்கிறாங்க. டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நீங்கள் சொல்ல வரீங்க. அது
ரொம்ப முக்கியமே அதுதான் ப்ரோ. டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்.
ஆ
கிடைக்கிற டைமில் dog கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா ட்ரைன் பண்ணணும்.
அது நம்ம கூட ஃப்ரெண்ட்லி ஆகணும். ஆ
நான் என்ன சொல்கிறேன், டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது முக்கியம் இல்லை. டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன்னு வந்து நாய் கூட போத்தி தூங்கிடக்கூடாது.
ஓகே.
ஒரு 30 மினிட்ஸ் கிடைச்சாலும் அந்த 30 மினிட்ஸில் டாக்ஸ் கூட நம்ம என்னென்ன ட்ரைன் பண்ண முடியுமோ, அதை எவ்வளோ ப்ளே பண்ண வைக்க முடியுமோ, அது கூட சேர்ந்து நம்ம பண்ணோம்னா எல்லாமே செமையாக வரும் ப்ரோ.
ஆ ம்
பார்த்துருக்கீங்கள, நம்ம ரிசல்ட் உங்களுக்கு சொல்லணும்னு தேவையில்ல ப்ரோ. நம்ம வந்து எதையும் எக்ஸ்ட்ரீமாக எல்லாம் ப்ரீட் வச்சுக்கல. எக்ஸ்ட்ரீம் ப்ரீடு எந்த டாகும் நம்மக்கிட்ட இல்லை.
ம்
இப்போ ஜெர்மன் ஷெஃபர்ட்னாவே இதுலேயே எக்ஸ்ட்ரீம் குவாலிட்டியெல்லாம் இருக்குது.
ம்
அந்த குவாலிட்டியெல்லாம் நம்மக்கிட்ட கிடையாது.
ம்
ஏதோ நமக்கு இதுவும் கிஃப்டாக தான் வந்தது. அந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற ப்ரீட்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு நம்மளால முடிஞ்சதை பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு நாள் கண்டிப்பாக பண்ணுவோம் ப்ரோ, கண்டிப்பாக பண்ணுவோம். என்னன்னா கமர்ஷியலாக ரொம்ப பெருசாக தாளவாடினாலே நம்ம பேர் சொல்லணும். இப்போவே சொல்லிட்டு தான் இருக்காங்க, பத்தலை.
ஆ ப்ரோ இப்போ என்னன்னா, நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தேன், ராகவ்னு ஒருத்தர் வந்து தாளவாடியில் இருக்காரு, இவர் வந்து dog training பண்ணி வந்து நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு, இவரும் வளர்த்திட்டு இருக்காரு அப்படின்னு. யாரோ ஒருத்தருக்கு வந்து இப்போ இந்த dog நான் வச்சிருக்கேன், எனக்கு வந்து இதை எப்படி வளர்த்தணும்னு தெரில, எனக்கு வந்து ஏதோ அட்வைஸ் கிடைக்குமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக அவர் ஹெல்ப் பண்ணுவார். ஏன்னா போன வீடியோலேயே நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எப்படி வளர்த்தணும் ப்ரோ, எனக்கு கொஞ்சம் ஏதாவது அட்வைஸ் கொடுக்குறீங்களா, எனக்கு எந்த ஃபுட் கொடுக்கணும் அப்படின்னு வந்து நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தாங்க. அத்தனை பேரோட வந்து டவுட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கிளியர் பண்ணி கொடுத்தாரு எனக்காக.
ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் உங்களுக்கும் அந்த மாதிரி டவுட்ஸ் இருந்துச்சுன்னா தாராளமாக வந்து நீங்கள் வந்து கேட்கலாம். எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதுலேயும் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எனக்கு அவங்களுக்கு பண்ணி கொடுப்பாரு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் bro. அடுத்து நம்ம சூர்யாவும் ஒரு dog எடுக்க போறாரு. அதனால இனி நீங்க தாராளமா ஒரு 2 months கழிச்சு சூர்யா கிட்டயே நிறைய டவுட்ஸ் வேணும்னாலும் கேட்கலாம். ஏன்னா அவரும் அந்த அளவுக்கு மெச்சூர்டா இருக்காரு. அவர் நம்மகிட்ட கேட்டு நம்ம ரெஃபர் பண்ணதை பொறுத்து அவர் நடந்துக்கிட்டது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு கைஸ் trending pattas சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பெல் ஐக்கான் ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் எங்கள் சேனலோட ஆல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தவறாமல் கிடைக்கும். Thank you.